அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube channel மூலமாக டிஎன்பிஎஸ்சியிலிருந்து நேற்று இரவு வெளியான ஒரு மிக முக்கியமான வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதை பற்றி பார்க்குறது தான் இந்த வீடியோவுடைய பதிவு. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஒன்றுடைய வேலைவாய்ப்புக்கான இது வெளியாக இருக்குது. அதை பற்றியான முழுமையான விவரங்கள் வந்து இன்னும் நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணலை. ஆனால் வந்து ஆக்சுவலாக இனிமேல் வந்து அவங்க அப்டேட் பண்ணலாம். அதை அப்டேட் பண்ண பிறகு அது என்ன போஸ்ட்டு, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வாரியாக குரூப் ஒன்றில் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆனால் இப்போதைக்கு நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சியில் வெளியான இந்த குரூப் ஒன்றை வந்து குரூப் ஒன் போஸ்ட்டுக்கான விவரங்களை வந்து அவங்க டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி காட்டுறது தான் இந்த பதிவு. உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி லாகின்ல இந்த மாதிரி தான் இருக்கும். அது எங்கே போய் பார்க்குறது அப்படின்னா, நீங்கள் வந்து அப்ளை ஆன்லைன் இருக்கும். அதில் போனீங்க அப்படின்னா அதில் போனீங்கன்னா இந்த மாதிரி அப்ளை ஆன்லைன் இருக்கும். அந்த கீழே இம்பார்ட்டன்ட் லிங்க்ஸில் அதில் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கேட்கும். இங்கே ஓகே, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதில் போய் பார்த்தீங்கன்னா அறிவிக்கைகள் அப்படின்னு ஒன்று ஓப்பன் ஆகும் பார்த்தீங்களா. அதில் நீங்கள் வந்து போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு காட்டும். இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் நம்பர் வந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Combined Civil Service Examination Group One Service இருபத்தி எட்டு மூணு இருபத்தி நாலில் வந்து இதுக்கான விண்ணப்பிக்கக்கூடிய லிங்க்கு ஸ்டார்ட் ஆகுது. இருபத்தி ஏழு நாலில் அடுத்த மாதம் இருபத்தி ஏழாந்தேதி முடியுது. அது அது அடுத்த நாளே பேமெண்ட் பண்ணுறதுக்கு அந்த நாளே பேமெண்ட் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டாக இருக்குது. எக்ஸாம் வந்து ஜூலை மாதம் நடக்குது, பதிமூணாம் தேதி. அப்ளிகேஷன் வந்து not in open வந்திருக்கு. ஸோ நேற்று நைட்டே வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. ஆனால் வந்து அந்த அறிவிப்பு அறிவிப்பு வந்து தமிழ் இங்கிலீஷில் இன்னும் வந்து அவங்க அப்டேட் பண்ணலை. மேபி இனிமேல் பண்ணுவாங்க, கண்டிப்பாக பண்ணிடுவாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சியுடைய அன்வல் பிளானரில் இந்த குரூப் ஒன்னுடைய எக்ஸாம் வந்து வரும் அப்படின்னு அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இனிமேல் இந்த அறிவிப்பு வெளியே வரலாம். நீங்கள் நீங்கள் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சியுடைய அன்வல் பிளானரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான என்னென்ன போஸ்ட் வெளியாகும் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட ஒரு அறிவிப்பு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து குரூப் ஃபோருக்கான அறிவிப்பு அவங்க வெளியிட்டாங்க சொன்ன மாதிரியே ஃபஸ்ட்டு மந்த்தில். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் இந்த Social Welfare and Women Empower Department post. அடுத்து English Reporter in Tamil Nadu அசம்பிளியில் உள்ள வேக்கண்ட்டு. அடுத்து ஃபாரஸ்ட் கார்டு, இந்த ஃபாரஸ்ட் கார்டு வேக்கண்ட்டு ஆல்ரெடி அவங்க வெளியிட்டாங்க. குரூப் ஃபோரில் வந்து வெளியிட்டிருக்காங்க. தனியாக கால்ஃபர் பண்ணுற எக்ஸாமு இந்த forest guard and forest watcher போஸ்ட்டை வந்து குரூப் ஃபோர்லேயே வந்து சேர்த்து அவங்க வெளியிட்டாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய combined civil services examination group one லெவலில் எக்ஸாமு மொத்தம் அறுபத்தி அஞ்சு போஸ்ட் இருக்குது. இந்த அறுபத்தி அஞ்சு போஸ்ட்டுக்கான அறிவிப்பு மார்ச் மாதம் வெளியாகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி மார்ச் மாதம் இன்றைக்கி வந்து வெளியாகிருக்கு. ஜூலை மாதம் எக்ஸாம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி அவங்களும் பதிமூணு சம் ஜூலை தான் எக்ஸாம் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் இந்த குரூப் ஃபோர் போஸ்ட்டு அறுபத்து சாரி குரூப் ஒன் போஸ்ட் வந்து அறுபத்தஞ்சு போஸ்ட் இருக்கலாம் அப்படிங்கிறது அவங்க உள்ள அந்த அறிவிப்பில் வெளியாகக்கூடிய நம்பர் ஆஃப் போஸ்ட்டு. இது மேபி இன்க்ரீஸ் ஆகலாம், இல்லை கம்மியாகலாம். அது வந்து டிஎன்பிஎஸ்சி இதை பொறுத்த இருக்குது. ஸோ இப்போதைக்கு ஒரு என்ன ரியாலிட்டி அப்படின்னா குரூப் ஒன்லேருந்து அறிவிக்கை வெளியாகிருக்கு. ஏற்கனவே எழுதின group one sorry group one ஏற்கனவே எழுதின குரூப் ஒன் குரூப் ஒன்னோட எக்ஸாம் ப்ராக்ரஸ் இன்னும் முடியவே இல்லை, அது போய்கிட்டு தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது மற்றொரு குரூப் ஒன்றுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஒன்றுக்கு ஏற்கனவே இந்த குரூப் ஒன் எக்ஸாம் எழுதி அதில் வந்து சரியாக எக்ஸாம் பண்ணாதவங்க அவங்க வந்து இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ வந்து இதுக்கு எய்ம் பண்ணுங்கள். குரூப் ஒன்றுக்காக ட்ரை பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.